அதே போல இந்த கடல் பரப்பில் குறிப்பாக ஆழ்கடல் பகுதிகளில் பல்வேறு வகையான உயிரினங்கள் மீன் வா கடல் வாழ் உயிரினங்கள் இருக்கிறது. இவற்றில் பார்த்தீங்கன்னா உலகிலே மிகப்பெரிய விலங்கினமான நீலத்திமிங்கலம் இங்குதான் காணப்படுகிறது. இந்த நீலத்திமிங்கலம் பார்த்தீங்கன்னா நன்கு வளர்ந்த நீலத்திமிங்கலத்தின் எடை முப்பது யானைகளின் எடை கொண்டது. முப்பது யானைகளின் எடை உடையது ஒரு நீலத்திமிங்கலம். அந்த அளவுக்கு மிகப்பெரியது. அதோடு மட்டுமல்லாமல் சுறா போன்ற மிகப்பெரிய மீன் வகைகள் காணப்படுகிறது. குறிப்பாக கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா டால்பின் என்ற ஒரு மீன் வகை. டால்பின் மீன் வகை மனிதர்களோடு மிகவும் அன்பாக பழகக்கூடியது. இதில் ஒரு குறிப்பான ஒரு அற்புதமான வினோதமான ஒரு செய்தி என்னவென்றால், ஆச்சரியமான செய்தி என்னவென்றால், ஒரு மனிதன் கடல் பரப்பில் தண்ணீரில் நீந்த தெரியாமல் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். அவனை உணவாக உட்கொள்ள திமிங்கல கூட்டங்கள் வந்தாலும் கூட டால்பின் போன்ற மீன் வகைகள் அங்கு அருகில் இருந்துவிட்டால் உடனடியாக அந்த திமிங்கலங்களுக்கு நம்மிடமிருந்து போக்கு காட்டிவிட்டு நம்மை பாதுகாப்பாக இந்த டால்பின் வகைகள் மீன்கள் நம்மை கரைக்கு பாதுகாப்பாக அழைத்து வந்து அழைத்து வந்திருக்கக்கூடியவை. இவைகள் ஒரு வகையான ஒலிகளை, மீயொலிகள் போன்ற ஒரு ஒலிகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த டால்பின் வகை மீன்கள். ஆக மிகப்பெரிய மீன் வகையான திமிங்கலங்கள் ஆழ்கடலில் அதிகமாக காணப்படுகிறது. தென் அமெரிக்கா மற்றும் வட அமெரிக்கா கடல் பகுதியில் அதிகமாக திமிங்கல வகைகளை காணலாம். நன்றி.